அவங்க எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports channel Muthu Prakash பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச ஒரு டாபிக் பேர் என்ன, இதெல்லாம் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச ஒரு டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. 100 கோடி ரூபாய் தேனியிலேருந்து கோயம்புத்தூர் வந்து அதாவது எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஐடியாவில் இருக்காங்க. அதாவது டிடிவி தினகரன் அவங்க அங்கே தேனியில் வந்து போட்டி போடுவதால் அங்கே வந்து ஆர்கே நகர் ஃபார்முலா வந்து எடுத்து வெற்றி பெற மாதிரி ஒரு ஐடியா சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்ம நேற்று தினகரனில் கூட படிச்சிருப்போம். பல இது திடுக்கான அரசியல் இது. இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் ஜாக்பாட்டுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஓட்டுக்கு அங்கே செலவு பண்ண அவர் ரெடியாக இருக்காராம். 100 கோடி ரூபாய் வச்சு அங்கே செலவு பண்ண ரெடியாக இருக்காரு. எல்லாத்துக்கும் முதல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வந்தது. அமமுக எப்படியோ பாஜக கூட்டணி போச்சு, பாரத பிரதமர் ஆட்சி மறுபடியும் வருவதற்கு நான் நம்பிக்கை இல்லாமல் ஆதரவு தரேன், நிபந்தனையற்ற ஆதரவுன்னு சொன்னார். அது சொன்னதுக்கப்புறம் எல்லாம் அமமுக தொண்டர்கள் ஷாக் ஆச்சு. இவர் தான் உண்மையான அதிமுக வந்து தனித்து போட்டியிட்டு அந்த களத்தில் வெற்றி காண்பு இது அதுக்கப்புறம் சின்னத்தை பண்ணுவாங்க. ஆனால் ஓபிஎஸும் இவரும் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு கட்சி வச்சிருக்கார் அமமுக. ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக வந்து ராமேஸ்வரத்தில் போட்டி போடுறார். இவர் தேனியில் வந்து கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய், எவ்வளவோ 100 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஜெயிக்கிறதுக்கு வந்து காசு இறக்குற மாதிரி இருக்காங்க. ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு 5 லட்சம் ஒரு டிக்கியால் எவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ 2000 3000 ஒரு ஓட்டுக்கு 2000லேருந்து 2500 ரூபாய் ஓட்டை வந்து பிரிக்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்து தினகரன் அவர்கள் தீட்டியிருக்கிற மாதிரி சந்தேகங்கள் வருது. அதுவும் இல்லாமல் அங்கே அண்ணாமலைக்கு செலவு பண்ணுறதுக்கு இவர் தயாராக இருக்காராம். அங்கே இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய அசம்பிளியில் 6 அசம்பிளி, ஒரு அசம்பிளியில் 2 அசம்பிளியில் அண்ணாமலைக்கு செலவு பண்ண இவருக்கு தயாராக இருக்கார். இந்த தகவல் வேறு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இவர் எதனால் வந்து பாஜகவில் சேர்ந்தா இடி, அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸு, அதுக்கப்புறம் என்ன பல இது சொல்லலாம். இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ இந்த மூணுத்துக்கு சேர்ந்து பயந்து தான் அவர் பாஜகவில் கூட்டணி வச்சிருக்கார். காரணம் என்னன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கே லஞ்சம் கொடுத்து பாதி இரட்டலை சின்ன வந்து எனக்குன்னு சொல்லணும்னு கொடுத்து அவருன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட். இந்தியாவில் யாருமே இது மாதிரி எலெக்ஷன் கமிஷனுக்கு லஞ்சம் வந்து கொடுக்க பொன் போனது கிடையாது. ஆனால் நம்ம டிடிவி தினகரன் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு லஞ்சம் கொடுக்க போனதுனால அந்த வழக்கும் இவர் மேலே இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் பயந்து தான் இவர் பாஜக கூட்டணி வச்சிருக்காருன்னு சொல்லிக்கிட்டு அதிமுக வட்டாரங்களும் சொல்லுது. ஸோ இந்த 2024 தேனி தொகுதியில் யார் குக்கர் சின்ன குக்கர் சத்தம் கேட்கப்பட உதயசூரியன் சின்ன முறையை வரப்போதான் கிராம போட்டியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னொரு மைனஸ் பாயிண்ட், தேனி தொகுதியில் நிற்கக்கூடிய அதிமுக வேட்பாளர் வேற்று சமூக வேறு சமூகத்தை சார்ந்தவர். அதனால் அங்கே முக்குலத்தோர் அதிகமாக இருக்கிறதால இது ஒரு வந்து பாஜக ஜெயிப்பதற்கு இவங்களே இப்போ எடப்பாடி வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாராம் இது எல்லாரும் பேசுகிறாங்க. எது எப்படின்னு தெரியல. நம்ம எலெக்ஷன் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இன்னும் நாலே நாள் தான் நம்ம ஜனநாயக கடமையை செய்ய போகிறோம். எல்லாரும் ஓட்டு போட வந்துடுங்க. வாக்காளர்களை உங்கள் ஓட்டை மறந்துடாதீங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறுவது உங்கள் முத்துருப்பதா முத்து பிரகாஷ். Bye bye.